ஹலோ குட்டீஸ், மார்னிங் மார்னிங் ரொட்டீன் பார்த்தோம். வாங்க ஈவினிங் ரொட்டீனும் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஷாப் வந்துடுவோம். எப்பயுமே நம்ம வழக்கம் போல் பார்த்துடலாமா? வாங்க பார்ப்போம். இன்றைக்கி நான் ஒரு புதுவிதமான மீன் வாங்கினேன். அந்த மீன் பேர் என்னென்னா THERATTA அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், THERATTA த்ரீ டுவெண்ட்டி செவன் ஆச்சு. அது என்னன்னு தெரியல, எப்படி இருக்குன்னு தெரியல. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம். வீட்டில் கேட்டதுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. Let's see. வஞ்சிரம் பாருங்கள், வஞ்சிரம், தென் பாம்ஃப்ரெட், இது ஒரு மீன். அப்புறம் இதை பாருங்கள், குட்டி சங்கரா, வாரை, நண்டு இருக்குது, சங்கரா இருக்குது, படா சங்கரா இருக்குது. வாங்கியிருக்கோம் கைஸ். இப்போ கட் பண்ண கொடுத்துருக்கோம். கட் பண்ணி பையா தருவார், எடுத்துகிட்டு போயிடலாம் வீட்டுக்கு. சரிங்களா? பாருங்கள், சூப்பராக வந்து அதில் இருக்க சைடில் இருக்க அந்த இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ரெக்கை விங்ஸ், அதெல்லாம் கட் பண்ணுறாரு. கட் பண்ணிட்டு அழகாக கட் பண்ணி தருவார் நம்மளுக்கு. எடுத்துகிட்டு போய் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். புதுசாக இருக்குது இந்த மீன், ட்ரை பண்ணி பார்ப்போம் நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. கேஜி வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சென்னையிலலாம் கட் பண்ணுறதுக்கு வந்து என்கிட்ட வந்து காசு கேட்பாங்க, டுவெண்ட்டி இல்லை ஃபார்ட்டி அந்த கேட்பாங்க. பட் இங்கே வந்து அந்த காசு வந்து ஓரளவு பில்லு ஆட் ஆகுதானான்னு தெரில கைஸ். பட் நான் பெங்களூரில் இந்த கடையிலலாம் காசு வாங்கி நான் பார்த்ததில்ல. கட்டிங்க்கெலாம் ஃப்ரீ. இப்போ க்ளீன் பண்ணுறாரு பாருங்க. க்ளீன் பண்ணி அந்த இதுலலாம் எடுத்துருவார். எடுத்துகிட்டு கட் பண்ணி தருவார்.
पीस करना सर,
हाँ कर हो सकता है क्या पीस?
टू पीस हो सकता है, दो पीस कर दूँ?
वो वो मत करो, थोड़ा बड़ा है तो करो, वो उसको क्रॉस कर दो जैसे। பாருங்க காய்ஸ், எவ்வளோ சூப்பராக வெட்டுறாங்க பாருங்க. இது அழகாக எடுத்துடுறாங்க. ये पहले बार मैं ये फिश करी हूँ, देखेंगे कैसे है टेस्ट। <laughs> अच्छा है क्या?
ये अच्छा टेस्ट रहता है।
பாருங்க எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுறாரு பாருங்க. அழகா ஒரு பீஸ். ஃபைனலி ஃபிஷ் வாங்கியாச்சு. ஏ ஃபிஷ் வாங்கியாச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம். தியாக்கு பால் பேக்கெட். என்ன பால் தான் வாங்குவேன் நாங்கள் ஐஸ் இங்கே பெங்களூரில். நந்தினி பால். நேற்று வரைக்கும் இருபத்தி ரெண்டு ரூபா இருந்துச்சு பால். இன்னைக்கு பார்த்தா இருபத்தி நாலு ரூபாவாம். அடாடாடாடா, ரெண்டு ரூபா ஏறிச்சுப்பா பாலுக்கு. பெட்ரோல் தான் ஏறுதுன்னு பார்த்தா பாலும் ஏறிச்சு. So sad. Cake plate தியாவுக்கு பிடிச்ச ஸ்டீம் மோமோஸ் வாங்கலாம்னு வந்திருக்கேன் கைஸ். ஏன்னா அது ஸ்நாக்ஸ் இல்லாமல் வீட்டுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்க, என்னை வச்சு செஞ்சிடும், கண்டிப்பாக ஓட விட்டுரும். அதனால் ஸ்நாக்ஸ்லாம் போகக்கூடாது. ஆனால் நான் பாருங்கள், நான் வீடியோ முடிஞ்சால் கவர் பண்ணி பார்க்குறேன். வீட்டில் போய்ட்டு எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலன்னு சொல்கிறேன். என் பொண்ணோட ரியாக்ஷனை பார்ப்போமா, அதுவும் போடுறேன் வீடியோவில். ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அப்பாவும் அது மாதிரி தாங்க, டெய்லியும் ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவார். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி என் பொண்ணும் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிட்டா ஜாலியாக சாப்பிடுது. இல்லைன்னா டேய் போடா ஸ்நாக்ஸ் வேணும்னு அழுது என்ன ஒரு வழி பண்ணுறோம். அதனால என்ன கைஸ், ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு என்ன கொடுத்துறது. அப்புறம் இந்த கடையில் தான் நான் வாங்குவேன் சிக்கன் மோமோஸ், நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் வாங்கின்னு வரல செல்லம், எங்கே இருக்கு? பார்த்துட்டியா? ஆ பார்த்துட்டியா? வாங்கிட்டோம். தியா வச்சு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன், வாங்கிட்டு வரலன்ட்டு. அதை பார்த்தா பார்த்துச்சு கைஸ், எத்துன்னு வரும்போது பார்த்துச்சு. இதை பாருங்க, மோமோஸா எப்படி கண்டுபிடிச்ச? ஆ எப்படி எப்படி கண்டுபிடிச்ச மோமோஸ்னு? அதை எப்படி கண்டுபிடிச்ச அது மோமோஸ்னு? மோமோஸ் நான் வாங்கிட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் இன்னைக்கு செத்தேன் நான். ஸ்நாக்ஸ்னால் அதுக்கு தெரிஞ்சது மோமோஸ். அதான் சாப்பிடாது முழுசா, பாதி சாப்பிட்டு தூக்கி போட்டுரும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி டெய்லியும் போட ட்ரை பண்ணுறேன் கைஸ். எங்களை என்னால் முடிஞ்சது பண்ணுவோம், பார்ப்போம். சும்மா ஒரு ட்ரை தான். Let see how it goes. See you in another video. Stay tuned. Bye. மீன் வாங்குறத பார்த்துருப்பீங்க. நாங்கள் வாங்குறேன்னு சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட மனைவி என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் அப்படியே வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அதுக்கு முன்னாடி என்னென்ன ரெடி பண்ணணுமோ எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ தியா வேறு அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு உயிர் எடுக்குது. வாங்க அதுவும் பார்த்துடலாம். ஆனால் எல்லாம் வச்சு எல்லாம் பக்காவாக தாளி தாளிப்புலாம் ரெடி ஆகிட்டே இருக்கு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஐயோ வெடிக்குதுப்பா. பாருங்க, வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரேட்டு அதிகமாக இருந்தாலும் தக்காளி கம்மி பண்ணிக்க வேண்டியதான். முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ போடலாம். சொன்ன மாதிரி அந்த மீன் வந்து நீ டிஃப்ரெண்ட்டான மீன் கைஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் கரெக்டாக சொல்லுவேன், பக்காவா. நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? என்னடா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? சாப்பிட்றலாமா? பார்த்துடலாமா எவ்வளோ ரெடி ஆயிருக்குன்ட்டு? நல்லா கொதிக்குதே பயங்கரமா, தாறுமாறா. அடுத்தது என்ன, மீன் தான் போடணும் போல, வாசனை தூக்குதே. போடு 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 போடு. மணக்கும் மீன் குழம்பு, THERATTA மீன் குழம்பு எப்படின்னு தெரியலங்க. ஃபர்ஸ்ட் டைம் மீன் குழம்பு பார்க்க பயங்கரமா இருக்கு. அடடடடடடா. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, க்ளோஸ் அப்ல காட்டுறோம் பாருங்க. சூப்பரா இருக்குல்ல?
சூப்பர்ப்பா, வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு பாருங்க குழம்பு. பார்க்க பயங்கரமாக இருக்குது. சாப்பிட இப்பயே அச்சு ஊறுது. சீக்கிரம் சீக்கிரம் சரி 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 ரெடி பண்ணு. இன்னைக்கு ஒரு புடி திரட்டா மீன் குழம்பு ஸ்பெஷல். இங்கண்ணா ஃப்ரைக்கு ரெடி ஆகுதா? அடடடடடா. போடு போடு, நல்லா பெ பெத்த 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 பத்து மணி நேரம் பெத்த பீஸா போடு ஃப்ரைக்கு.
ம்.
அங்கே யாருக்கு என்ன என்ன ரெடி ஆகுது? தோசையா? யாருக்கு அது?
நானுக்கு
உனக்கா? என்ன தோசை?
அட்டி வைத்த அட்டி போட்ட ம் ம் அட்டினா
ஆ அப்படியா? பார்த்துடலாமா என்ன தோசைன்ட்டு? ஆமாம்ப்பா, பயங்கரமாக இருக்குது. வர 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 சூப்பராக இருக்கும் தோசை. காய்ஸ், தியாவுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பசிக்குது, மணி வேற ஆகுது. தியாவுக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, டென்ஷன் ஆயிரும் தியா. தியாவுக்கு தோசை, எங்களுக்கும் தோசை தான். தோசை தான், சும்மா தோசை கிடையாதுங்க. பீர்க்கங்காய் போட்டு அந்த தோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்கின்னு, அதை அரைச்சி அதுலேருந்து செய்வோம் பீர்க்கங்காய் தோசை. நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட நல்லாயிருக்கும். காட்டுறேன் காட்டுறேன் வெயிட்டிங் ரெடி ஆகினே இருக்குது. ரெடி ஆகிட்ட பேர் காட்டுறேன்.
ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா, நம்ம வாங்கின ஃபிஷ் குழம்பு அண்ட் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பயங்கரமாக இருக்குல்ல?
தோசை
வா, எப்படியும் பயங்கர செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கீழே தோசை.
பார்க்கும்போது அள்ளு விடுது. சூப்பராக இருக்கலாமா?
ஆமா.
சாப்பிட்டு பார்க்குறியா? சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
கூடக்கு
சூ டேஸ்ட் எப்படி இருக்கு?
அழகே
நல்லா இருக்கா? அங்கே சொல்லு, சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
பாக்கே அது அம்மியாக்கே.
அருமையாக இருக்கா? சாப்பிட்டு பண்ணுறேன், நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பண்ணுறேன். ஆஹா,
எப்படி
ம் பயங்கரமாக இருக்கு.
அனி மட்டுமே.
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோ. இன்னும் ஆத்துறேன். இந்தா வணக்கம்.
கும்பிட்டு தலையா.
பாய்
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பாய்
மறக்காம எங்கள் சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய்.
பாய்.